இஸ்ரேலை காக்க ஓரிரு மணி நேரத்தில் 10,000 கோடி செலவு செய்த அமெரிக்கா. ஈரானின் ஏவுகணைகளிடம் இருந்து இஸ்ரேலை காக்க மேலும் பல நூறு கோடிகளை செலவு செய்த பிரிட்டன், பிரான்ஸ். ஈரானில் இருந்து ஏவப்பட்ட ஆயுதங்கள் பெரும்பாலானவற்றை இடைமறித்து அழித்து விட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. ஆனால் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் உதவியாலேயே இதை செய்ய முடிந்ததாக இஸ்ரேல் ஒத்துக்கொண்டுள்ளது. இதில் அமெரிக்கா, பிரான்ஸ் ஆகிய நாடுகள் முக்கிய பங்கு வகித்ததாக இஸ்ரேலின் தலைமை ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஜோர்டானும் சில ட்ரோன்களை இடைமறித்து தாக்கியதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலில் இருந்து 1800 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஈரானிலிருந்து புறப்பட்ட சில ட்ரோன்களை அமெரிக்க போர் கப்பல்கள் சுட்டு வீழ்த்தியதாக CBS செய்தி நிறுவனம் தெரிவித்தது. ஆனால் எங்கு வீழ்த்தியது என்பதை அமெரிக்கா தெரிவிக்கவில்லை. அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செய்தி தொடர்பாளர் ஏட்ரியன் வாட்சன் அளித்த பேட்டியில் இஸ்ரேலை பாதுகாப்பதில் அதிபர் பைடன் உறுதியாக இருப்பதாக கூறினார். அமெரிக்காவுடன் பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் பல நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவளித்து வருவதை நெத்தன்யாகு பாராட்டியுள்ளார். பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் ஈரானின் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்ததோடு இஸ்ரேல் மற்றும் அதன் கூட்டாளிகளின் பாதுகாப்பிற்கு துணையாக நிற்பதாக உறுதியளித்துள்ளார். இதனிடையே ஈரானின் இந்த தாக்குதலை சமாளிக்க சுமார் 1.3 பில்லியன் அமெரிக்க டாலர் செலவழிக்கப்பட்டுள்ளதாக அல் மயாதின் தெரிவித்துள்ளது. இது இந்திய ரூபாய் மதிப்பில் ஏறத்தாழ 10,000 கோடி ரூபாய் ஆகும். பலமான இராணுவ கட்டமைப்புடன் உள்ளோம், ஈரானின் எந்த தாக்குதலையும் எதிர்கொள்வோம் என கடந்த வாரம் தெரிவித்திருந்தார் இஸ்ரேலின் இராணுவ செய்தி தொடர்பாளர். ஆனால் சில நூறு ட்ரோன்களுக்கே தன்னுடைய நாட்டை பாதுகாக்க பிற நாடுகளின் உதவியை நாடுகிறது இஸ்ரேல். ஏற்கனவே காசாவில் ஹமாஸை தோற்கடிக்க முடியாமல் திணறி வரும் சூழலில் அமெரிக்காவின் உதவி இல்லாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியாது என்பதே ஈரான் தாக்குதல் உணர்த்தும் செய்தி.